சமூக நீதி பற்றி பேசும் பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் பாஜகவுடன் கூட்டணி வைத்துள்ளதாக அமைச்சர் பொன்முடி பேசியுள்ளார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் மக்கள் திமுகவிற்கு தான் ஓட்டு போடுவர். காரணம், மகளிர் உரிமை தொகை, புதுமை பெண், இலவச பேருந்து பயணம் உள்ளிட்ட பல்வேறு அரசின் திட்டங்களில் பயனடைந்துள்ளனர். இடைத்தேர்தலை அதிமுக புறக்கணித்துள்ளது. அவர்களை பற்றி நமக்கு கவலை இல்லை. அதிமுகவினர் ஓட்டுகள் அனைத்தும் நிச்சயமாக இம்முறை திமுகவிற்குத்தான் வரும். சமூக நீதி பற்றி பேசும் பாமக ராமதாஸ் இந்த தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி வைத்துள்ளார். ஜாதிவாரி கணக்கெடுப்பு பற்றி பேசும் ராமதாஸ் அதை மத்திய அரசுதான் எடுக்க வேண்டும் என்பது தெரிந்தும் தெரியாத மாதிரி நடிக்கிறார். சமூக நீதி பற்றி பேச திமுகவிற்குத்தான் தகுதி உண்டு. காரணம், ஜாதி மதம் பார்த்து திமுக எதையும் செய்வதில்லை. சமூக நீதி பற்றி பேசும் ராமதாஸ் அதை பற்றி மோடியிடம்தான் பேச வேண்டும் என்றும் அமைச்சர் பொன்முடி பேசியுள்ளார். தமிழகத்தில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் நடைபெறும் சட்டசபை தேர்தலில் பாமக கூட்டணிதான் ஆட்சி அமைக்கும் என்று பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் பேசியுள்ளார். மேலும் தமிழகத்தில் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுக பணம் மற்றும் அதிகார பலத்தால் வெற்றி பெற்றது. அடுத்த தேர்தலில் அது நடக்காது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் நடைபெறும் சட்டசபை தேர்தலில் பாமக கூட்டணிதான் ஆட்சி அமைக்கும். டிசம்பரில் நடைபெறும் உள்ளாட்சி தேர்தலில் சேர்மன் பதவிகளை அதிக இடங்களில் கைப்பற்ற வேண்டும் என்றும், விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நமக்கு சாதகமாகவே இருக்கும். இடைத்தேர்தலில் நாம் வெற்றி பெற்று ஆளும் கட்சியினருக்கு பயத்தை ஏற்படுத்த வேண்டும் என்றும், தமிழகத்திற்கு நீட் தேர்வு தேவையில்லாதது. சுகாதார அமைச்சராக இருந்த நான் சொல்கிறேன், இங்கு நீட் தேவையில்லை என்றும் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் பேசியுள்ளார். நடிகர் அரவிந்த் சாமிக்கு சம்பள பாக்கி வழங்காத வழக்கில் பாஸ்கர் ஒரு ராஸ்கல் பட தயாரிப்பாளருக்கு எதிராக வாரண்ட் பிறப்பித்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் ஒரு சில இடங்களில் அடுத்த நான்கு நாட்களுக்கு மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலில் எண்பத்தைந்து வயதுக்கு மேற்பட்ட முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் விரும்பினால் தபால் வாக்களிக்க நடவடிக்கை எடுக்கும்படி தேர்தல் கமிஷன் உத்தரவிட்டுள்ளது. அரசு மருத்துவர்களுக்கான சட்ட போராட்டக் குழு தலைவர் டாக்டர் பெருமாள் பிள்ளை அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் சட்டசபை கூட்டத்தொடர் நாளை மறுதினம் துவங்குகிறது. இதில் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் சாதனைகள் குறித்து பேசுவது உண்டு.
அதற்காக பணியாற்றும் மருத்துவர்கள் நலன் குறித்து பேசுவது இல்லை. அவர்களின் கோரிக்கை குறித்து அறிவிப்பு வெளியிடுவதும் இல்லை. எம்பிபிஎஸ் மற்றும் முதுநிலை படிப்பு என நீண்ட காலம் தங்களை வருத்தி கொண்டு படிப்பதோடு அரசு பணியில் சேர்ந்து சவால்களை எதிர்கொள்ளும் மருத்துவர்களுக்கு ஊதிய உயர்வு தர அரசு தயங்குகிறது. மற்ற மாநிலங்களில் எம்பிபிஎஸ் மருத்துவர்களுக்கு வழங்கப்படும் ஊதியத்தை விட தமிழக மருத்துவர்களுக்கு நாற்பதாயிரம் ரூபாய் குறைவு. ஊதிய உயர்வு குறித்து புதிதாக அறிவிப்பு கேட்கவில்லை. முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி ஆட்சியில் போடப்பட்ட அரசாணைப்படி ஊதிய உயர்வை அரசு வழங்க வேண்டும். மக்கள் நல்வாழ்வுத்துறையின் மானிய கோரிக்கையில் இதற்கான அறிவிப்பை வெளியிட வேண்டும் என்று பெருமாள் பிள்ளை தெரிவித்துள்ளார். நாட்டை பிளவுபடுத்த உருவாக்கப்பட்டதே திராவிட கோட்பாடு என்று தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி பேசியுள்ளார். பிரிட்டிஷார் நம் நாட்டிற்கு வியாபாரம் செய்ய வந்தபோது நாம் பல சமஸ்தானங்களாகவும் பல மொழி பேசுவோராகவும் பிரிந்திருந்தோம். ஆனால் அனைவரும் ஒற்றுமை உணர்வுடன் இருந்தோம். அவர்கள் வியாபாரத்தை பெருக்க வட மாநிலங்களில் ஹிந்து முஸ்லிம் எனவும் தென் மாநிலங்களில் திராவிடர் திராவிட மொழி என்ற புதிய கோட்பாட்டையும் உருவாக்கி நாட்டை பிளவுபடுத்தினர். அவர்கள் வந்தபோது நாட்டில் அனைவரும் பாகுபாடு இல்லாமல் அவரவர் கிராமத்தில் அவரவர் மொழியில் படித்தனர். உயர்கல்வியில் தாய்மொழியும் சமஸ்கிருதமும் இருந்தன. பள்ளிக்கான நிலங்களை சமூகத்தினரே வழங்கினர். ஆசிரியர்களாக இருந்த பிராமணர்கள் கல்விக்கு கட்டணம் வசூலிக்கவில்லை. அவர்களுக்கு தேவையானதை சமூகத்தினர் செய்தனர். கல்விதானம் அளித்த பிராமணர்களை ஒழித்து மூட நம்பிக்கையை வளர்த்து கல்வியை வியாபாரமாக்க திட்டமிட்ட அவர்கள் பிராமண துவேஷம் சமஸ்கிருத துவேஷம் செய்தனர் என்றும் இதை இங்கிருந்தோர் நம்பினர் என்றும் ஆளுநர் ஆர் என் ரவி பேசியுள்ளார். ஆவின் பால் விற்பனை இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டுடன் ஒப்பிடும் போது இந்த ஆண்டு இருபத்தி மூன்று சதவீதம் அதிகரித்துள்ளதென்று தமிழக அரசு தெரிவித்துள்ளது. நீட் தேர்வில் இரண்டு விதமான மோசடிகள் நடந்துள்ளதாக மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தெரிவித்துள்ளார். நீட் தேர்வு மோசடிகளை அரசு இதுவரை வெளிப்படையாக ஒப்புக்கொள்ளாத நிலையில் தற்போது இரண்டு விதமான முறைகேடுகள் நடந்திருப்பதாக கல்வி மந்திரியே ஒப்புக்கொண்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. ரயில் விபத்திற்கு மோடி அரசின் தவறான நிர்வாகமே காரணம் என்று காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி குற்றம் சாட்டியுள்ளார். கரக்பூர் ஐஐடி கல்லூரி விடுதியில் கேரள மாணவி தூக்கில் தொங்கிய நிலையில் பிணமாக மீட்கப்பட்டுள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேற்கு வங்கத்தில் ரயில்கள் மோதி விபத்து நிகழ்ந்த ரயில் பாதையில் தானியங்கி விபத்து தடுப்பு தொழில்நுட்பமான கவச் தொழில்நுட்பம் நிறுவப்படவில்லை என்பது தெரியவந்துள்ளது. கடந்த ஆண்டு பாலேஸ்வர் ரயில் விபத்துக்கு பிறகு ரயில் பாதைகளில் கவச் தொழில்நுட்பம் விரிவுபடுத்தப்படும் என ரயில்வே நிர்வாகம் சார்பில் அறிவிக்கப்பட்ட நிலையில் தற்போது விபத்து நிகழ்ந்த ரயில் பாதையில் அந்த தொழில்நுட்பம் இன்னும் நிறுவப்படாமல் இருந்துள்ளது கண்டறியப்பட்டுள்ளது.